தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நண்பர்களே, இன்றைக்கு நற்செய்தியாளர் புனித மார்க் அவருடைய நாம விழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவர் நல்லவர், பின்பற்றுகிற நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் உறவுகளே. எனவே இன்றைக்கு வியாழக்கிழமையும் கூட குழந்தைகளுக்காக ஜெபிக்கிற நாள். எனவே உங்கள் குழந்தைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களே, உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நல்லவர், நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பார். நம் பிள்ளைகளை தொடுவார். நற்செய்தியாளர் மார்க் 1ஆம் நூற்றாண்டிலே பிறந்தவர். அவருடைய வாழ்க்கையை பற்றி நான் கூற விரும்பவில்லை. ஏனென்றால் பல இடங்களிலே அவரை பற்றி, ஆலயங்களிலே, மறைவுரைகளிலே அவரை பற்றி கேட்டிருப்பீர்கள். எனவே அவர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவர் அலெக்சாண்டிரியாவுக்கு செல்கிறார் நற்செய்தி அறிவிப்பதற்காக. நற்செய்தியாளர் புனித மார்க் அலெக்சாண்டிரியாவுக்கு செல்கிறார். கிபி 60களிலே செல்கிறார். அங்கு செல்கிற பொழுது அந்த அலெக்சாண்டிரியாவிற்குள் நுழைந்தவுடனே அவர் காலில் இருந்த செருப்பானது அறுந்து விடுகிறது. அந்த அறுந்தவுடனே அதை செருப்பை சரி செய்வதற்காக ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளியை நாடுகிறார் நற்செய்தியாளர் மார்க். அவர் அந்த செருப்பை அதை மீண்டும் சரி செய்வதற்காக அந்த ஊசியை வைத்து அதை தேய்த்து கொண்டிருக்கிற வேளையில தவறுதலாக அந்த தொழிலாளி தனது கையிலே குத்தி கொள்கிறார். குத்தி கொண்டவுடனே அவர் குரல் எழுப்புகிறார், ஒரே ஆண்டவர் என்று குரல் எழுப்புகிறார். குரல் வித்தியாசமாக ஒரே ஆண்டவர் என்ற குரல் எழுப்புகிறார். இந்த நிகழ்வெல்லாம் மார்க் நற்செய்தியாளர் வாழ்வில் நடந்த நிகழ்வாக சொல்லப்படுகிறது. உடனடியாக மார்க் நற்செய்தியாளர் அவரை பார்க்கிறார். கையிலே ரத்தம் வழிகிறது. உடனடியாக ஒரு மண்ணை எடுத்து அதை சேறாக உண்டாக்கி அந்த சேரை எடுத்து அவர் கையில் வைக்கிறார். உடனடியாக அந்த ரத்தம் நின்று போகிறது, வலியும் அவர் காணாமல் போகிறது. உடனடியாக அந்த தொழிலாளர் கேட்கிறார், ஐயா நீங்கள் யார் என்று கேட்கிறார். ஒரு நற்செய்தியாளர் சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய ஊழியன், ஆண்டவரை இயேசுவை அறிவிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். அந்த தொழிலாளி உடனடியாக மனம் மாறினார். அவர் குடும்பமே மனம் மாறியதாக புனித மார்க்கு பிறகு அந்த தொழிலாளி அந்த மார்க்கினுடைய பணியை தொடர்ந்து செய்ததாக வரலாறு கூறுகிறது. ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், வாழ்க்கையில பொறுமையும் வாழ்க்கையில தாழ்ச்சியும் இருக்கிற பொழுது ஆசீர்வாதம் தானாய் வரும் என்பதுதான் நற்செய்திய மார்க்கினுடைய வாழ்விலிருந்து நாம் பெறுகிற செய்தி. ஏனென்றால் பவுலடிகளாரோடு இருக்கிறார், அவரிடமிருந்து தாழ்ச்சியோடு பொறுமையோடு இருந்து கற்றுக்கொள்கிறார் புனித மார்க். அதே போல பேதுருவினோடு இருக்கிறார், அவரிடமிருந்து பொறுமையாக அவரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார், தாழ்ச்சியோடு பொறுமையோடு இருக்கிறார். தனக்கென்று ஒரு நேரம் வருகிற போது ஆர்வத்தோடு சொல்கிறார், நற்செய்தியை படைக்கிறார் என்றால் உங்களுக்கான நேரம் வரும் அன்பர்கள்.
வாழ்வீர்கள். எனவே வாழ்க்கையில பொறுமையும் தாழ்ச்சியும் ஆர்வமும் மிக மிக முக்கியமானது. எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க அமைதியா இருக்கணும், எங்க மௌனம் காக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவும் அதை செய்திருக்கிறார். அவர் பேச வேண்டிய இடத்தில் தான் பேசியிருக்கிறார். சில இடங்களில் அமைதியாக சென்றிருக்கிறார், நழுவி சென்றிருக்கிறார். அந்த இடத்திலிருந்து அவர் தெரியாமல் சென்றிருக்கிறார். காரணம், அவர் நேரத்திற்காய் காத்திருந்தார். காத்திரு, உன் நேரத்திற்காய் காத்திரு. எனவே ஆண்டவரிலே பொறுமையாயிரு, ஆண்டவரிலே நிதானமாயிரு, ஆண்டவரிலே தாழ்ச்சியாயிரு. வாழ்க்கையிலே நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நற்செய்தியாளர் மார்க் இயேசுவோடு இருந்தாரா என்றால் அவர் இயேசுவை பார்த்ததில்லை என்ற ஒரு விளக்கமும் தரப்படுகிறது. இயேசுவோடு இருந்தார் என்ற விளக்கமும் தரப்படுகிறது. குறிப்பாய் மார்க் நற்செய்தியிலே 14வது அதிகாரத்திலே 51வது வார்த்தையிலே இளைஞர் ஒருவர் அவர் பின்னே சென்றார். மார்க் நற்செய்தி 14:51 இளைஞர் ஒருவர் அவர் பின்னே சென்றார், அவரையும் இவர்கள் பிடித்தார்கள். அதாவது இயேசுவை கைது செய்வதற்காக வருகிறார்கள். அப்பொழுது எல்லோரும் ஓடுகிறார்கள். இளைஞர் ஒருவர் அவரை பின்பற்றினார், அவரையும் பிடித்தார்கள், அவரும் ஓடினார் என்ற நற்செய்தி வருகிறது. மார்க் நற்செய்தி 14வது அதிகாரம் 51 வருகிற வார்த்தையில அந்த இளைஞர் புனித மார்க் என்றும் இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இளமை பருவத்திலே இயேசுவோடு இருந்திருக்கிறார். அதன் பிறகு மார்க் நற்செய்தியாளர் பவுலடிகளாரோடு இருக்கிறார், பேதுருவோடு இருக்கிறார். பவுலடியார் பிறகு பேதுருவும் இருக்கிறார் என்றால் இவர்கள் இரண்டு பேருடைய வரிகளில மார்க்கை பற்றி பவுலடிகளாரும் எழுதுகிறார், பேதுருவும் எழுதுகிறார். குறிப்பாய் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்துல 5வது அதிகாரம் 13வது வார்த்தையில என் அன்பான மைந்தர் மார்க் என்று எழுதுகிறார். அப்ப எவ்வளவு நெருக்கமாய் இருந்திருக்கிறார் பாருங்க பேதுருவோடு, இந்த பேதுருவோடு. எனவே உறவுகளை, பொறுமையாக இருந்தால் நமக்கான நேரம் வரும். பொறுமையாக இருந்தார். இளைஞனாக இருக்க இயேசுவோடு இருந்திருக்கிறார். அதுதான் நற்செய்தி சொல்லுகிறது, மரபு சொல்லுகிறது. அதே போல பவுலடிகளாரோடு இருக்கிறார், அவர் வரலாறு சொல்லுகிறது. பேதுருவோடு இருந்தார், வரலாறு சொல்லுகிறது. பேதுரு பவுலடிகளாரோடு இருந்தார், ஆர்வத்தோடு பணி செய்ய போனார், நற்செய்தி எழுதினார், வரலாறு சான்று பகர்கிறது. பொறுமையா இருங்க, வரலாறு படைக்க முடியும். எனவே அப்பா இந்த பொறுமையை கொடுங்க. எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க அமைதி காக்கணும், எங்க தாழ்ச்சியோடு இருக்கணும், எங்க ஆர்வத்தோடு செயல்படணும் என்ற ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே என்று அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம். குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி. புனித மார்க் எங்களுக்காக செபிப்பீராக. புனிதரே நற்செய்தியாளரே எங்களுக்காய் பரிந்து பேசுவீராக. உமது பொறுமையும் தாழ்ச்சியும் எங்கள் மீது பொழிந்தருளும்படி எங்களுக்காய் செபிப்பீராக. இறைவா நன்றி, வல்லவரே நன்றி. இந்த ஆராதனை ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் துதிக்கிறேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் வைத்து ஜெபிக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தம்பதியர்களையும் அப்பாவும் பாதத்தில் வைக்கிறேன். ஒப்பு கொடுங்க, உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. உங்களை யாருக்காகலாம் ஜெபிக்கிறீர்களோ, எந்த குழந்தைகளுக்காகலாம் ஜெபிக்கிறீர்களோ ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி.
ஆவியானவரே நன்றி. ஆண்டவரே, உமது பெயரால் உங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். பிள்ளை பாக்கியத்தை ஆசீர்வாதமாய் பெறுவீர்கள். வல்லமையான இறைவன் உங்களோடு இருப்பார், வழி நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை விட்டு சென்று உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.